அனைவருக்கும் சங்கடகர சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகருக்கான சிறப்பு பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தங்க பிள்ளையார் தாய் தந்தையே உலகமெனச் சுற்றி, தங்க பிள்ளையார் தாய் தந்தையே உலகமெனச் சுற்றி, தவமுனி வைத்த பந்தயத்திலே அடைந்து விட்டார் வெற்றி. தவமுனி வைத்த பந்தயத்திலே அடைந்து விட்டார் வெற்றி. சங்கடங்கள் தீர்வதற்கு சதுர்த்தி நோன்பு நோற்றிடுவோம். மங்களங்கள் சேர்வதற்கு மாதங்கனை போற்றிடுவோம். சங்கடங்கள் தீர்வதற்கு சதுர்த்தி நோன்பு நோற்றிடுவோம். மங்களங்கள் சேர்வதற்கு மாதங்கனை போற்றிடுவோம். தங்க பிள்ளையார் தாய் தந்தையே உலகமெனச் சுற்றி, தவமுனி வைத்த பந்தயத்திலே அடைந்து விட்டார் வெற்றி. அங்கம் முழுதும் ஆபரணம் சூட்டிடுவோம். அருகம் புல் மாலைகளை போட்டிடுவோம். அங்கம் முழுதும் ஆபரணம் சூட்டிடுவோம். அருகம் புல் மாலையையும் போட்டிடுவோம். எங்கும் நிறைந்த கணபதி கமுதம் ஊட்டிடுவோம். எங்கும் நிறைந்த கணபதி கமுதம் ஊட்டிடுவோம். நாம் ஏற்றம் பெறவே வரங்கள் தனையும் கேட்டிடுவோம். நாம் ஏற்றம் பெறவே வரங்கள் தனையும் கேட்டிடுவோம், கேட்டிடுவோம். தங்க பிள்ளையார் தாய் தந்தையே உலகமெனச் சுற்றி, தவமுனி வைத்த பந்தயத்திலே அடைந்து விட்டார் வெற்றி. சங்கடங்கள் தீர்வதற்கு சதுர்த்தி நோன்பு நோற்றிடுவோம். சங்கடங்கள் தீர்வதற்கு சதுர்த்தி நோன்பு நோற்றிடுவோம். மங்களங்கள் சேர்வதற்கு மாதங்கனை போற்றிடுவோம். மங்களங்கள் சேர்வதற்கு மாதங்கனை போற்றிடுவோம். தங்க பிள்ளையார் தாய் தந்தையே உலகமெனச் சுற்றி, தவமுனி வைத்த பந்தயத்திலே அடைந்து விட்டார் வெற்றி, அடைந்து விட்டார் வெற்றி. நாமும் அவர் போல் அடைந்திடுவோம் வெற்றி. நன்றி, வணக்கம்.